ஹலோ ஹலோ இறக்கி வைப்பா. நான் மைச்சட்டா நீ மைச்சட்டா? இறக்கி வைங்க ப்ரோ. நீ மைச்சட்டை விளாக்குற, அப்போ அதுக்கு நான் இங்கே உட்காந்துருந்தேன். மாறிக்கிற பெரிய பிஆர்சி கண்ட்ரேட்டு டவுன் ப்ளீஸ். அடே இப்படி நல்லா வைடா. என்ன ப்ரோ மைக்கை வைக்க சொன்னால் தண்ணி கொள்ளா மாதிரி வச்சுருக்கேன் என்ன? அர்ஜுன் போதும் போதும், இப்படி திருப்புங்க ப்ரோ. இல்லை நீ வேணாம், இறங்கி போடா. பெரிய தாலி மதுரை முத்து காமெடி பொழந்துருவார். மண்டையை பாரு, தலை கதவாளி குஞ்சு மாதிரி இருக்கு. வாங்க போ. அன்பாலயத்துக்காக எங்கள் ஐயா பேர் என்னங்கய்யா? சின்ராஸ். ரொம்ப ரொம்ப நன்றிங்கய்யா. தொடர்ந்து யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். தட்டிக்கிட்டே இருக்கேன், எந்திரிச்சு போங்கடா. 4 பேரும்
ரொம்ப நன்றிண்ணே. அண்ணே டவுசர் தெரியுதுனே.
7 டவுசர் போட்டிருப்பேன். நீ சாப்பிடு சாமி, போடா. எவன் பேசுகிறான்னா ஓதத்தை 80 டன் ஆக்கி விட்டுருவேன். யாரும் பேசக்கூடாது, துடியாக சாமி அழைக்க போகிறேன். தம்பி நீ சிரிக்கக்கூடாது. நண்டுண்டு சார் போய் ஹலோ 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 ஆ உங்க போ. ஆதி டைலாக் மறக்கலை, ஓவரா சிரிக்கிறான்டா தம்பி. நான் வந்து சாமி என்ன சிரிக்காம இருங்கடா, பேசாம இருங்கடா. ஆதி ஐயா ஐயா. ஏய் சாமி ப்ரோ, ஏ நீ எந்திரிச்சு போடா மயிர் மயனே. 4 எந்திரிச்சு போ எல்லாரும். நான் வர சொல்லும்போது வா, இல்லைன்னா வந்து இங்கே உட்காரு, 2 அறை வர்றேன். அவங்க தான் சிரிக்கிறான், என்ன இவனு காட்டி கொடுக்குறேன். மணிமேலு என்னடா அது உள்ள மடக்கு மடக்குன்னு முண்டுறாங்க, யாரும் போட்டு அமுக்கிறாங்களா என்ன லாபம்?
ஐயா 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 பொறி வாங்கிட்டு வரியாப்பா. பொத்து அது ஒரு காலம் பிள்ளைய காணாமத்தா. எங்க ஐயாக்கு உள்ள காலம். ஏ காலத்துக்கு போடும்போது என்னடா சிரிப்பு? இங்க வாரு, கட்டு போட்டு திருந்தல வாரு, திருந்த முண்டை. எரி ஐயோன்ட்டான்டா. குடிக்க குடிக்க கஞ்சி இல்லே எங்க பாட்டங்க காலத்துல அவங்களுக்கு கையெடுத்து கும்பிட ஒரு லட்சாமி இல்லை. அப்ப மருதங்குடி கம்மாயா அந்த மருதுடைய ஐயனாரு பொட்டல்ல குதிரை வாகனம் சவாரியாய மருதங்குடி கம்மா பாசனமாய் என் மருகா போகுதுடா உங்க அம்மா தண்ணி என் மருதுடைய ஐயனாரு. என்ன தாயில் பொம்மையில பேட்டரி இல்லையா? சார்ஜ் இல்லை, நீர் கடுப்புக்கு வந்து நிற்கிறேன். அசஞ்சாடுது உன் தலை வேணாம் முன்றி விபூதி வெள்ள சுடமு வெள்ள என்ன
வேணாம், எனத்த போய் குறி வாத்துனா வேணாம். எதுக்கு அது?
ஏன் புட்டு புட்டு வைப்பேன் கரெக்டா.
நல்லா புட்டு வைக்கிற. ஏ விபூதி வெள்ளை சூடம் வெள்ளை, இது யாருக்கும் தெரியாது, பயலுல கூட தெரியாதா?
கரெக்டாக சொல்கிறேன்ல கோடாங்கி.
சரியா சொல்றீங்க.
சுடத்தை பொழுது நான் எரியும்.
என்ன
சூடத்தை போகிறதுனா எரியுமா? இப்போ பார்க்குறேன், இப்போ பார்க்குறேன். சூடத்தை போகிறதுனா எரியுதாண்டு இப்போ
தீப்பட்டி கருப்பு,
ஏய் தீப்பெட்டி மஞ்ச
தீப்பட்டி குச்சியில மருந்து கருப்பு.
இல்லை சிகப்பு போடா. இங்கே பொய்யா
அரக்குறா முண்டை. ஏ ஒட்டக்கணு முண்டை அரக்கு. ஆரஞ்சு இல்லை ஆப்பிள். ஏய் தம்பி இங்கே வாங்கடா, 4 பேரை இங்கே எடுத்துட்டு வாடா. தம்பி அந்த சாட்டை எடுத்துட்டு வாடா அவனை.
ஆப்பிள்.
கற்பூரம் கற்பூரம்.
ஏய் முதல்ல சூடம்னு சொல்லிட்டு அப்புறம் என்ன கற்பூரம் மயிறு மத்தாங்காண்டுக்கிட்டு. நான் கோடாங்கி நான் ரொம்ப பொறுமையாக இருப்பேன்.
ஏய் வாலிமைப்பா.
ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேன்.
ஏன் மண்டி ஓடுவியா?
மண்டி ஓட்டு ஊருக்கு போவேன், மண்டி ஓட்டுக்கிட்டே ஊருக்கு போவேன்.
கருத்த கோழியாய்
பின்ன போங்கன்னு சொல்கிறாங்கன்னு நினச்சேன்.
பொறுதுப்பா,
என்னத்த
சூடத்தை பொறுது. அவன் யார் அவன் மண்டைங்கிட்டேன்.
ஹலோ வாயில் வைக்கிறியா?
டேய்
வாயில் வையி. ஏ அதெல்லாம் நீ வைக்கும்போது நீ வயசு பையன் வாயில் வைக்கும்போது கரெக்டாக இருக்கலாமே. என்ன ஒன்றா வையி வையி.
பொறுதுடா.
இப்போ எதுக்குடா நீ வந்த? ஆ வாயில் வைக்கவா? வா படுத்துக்கிறேன். ஆ
பத்தி எரியுது,
சூடத்தை போதுன்னா பத்தி எப்படி எரியும்?
தீ பிடிச்சி பத்தி எரியுதுண்டேன்.
தீ பிடிக்கவே இல்லையேங்க.
சிரிச்சுக்கிட்டே இருக்கான்.
உங்கள் புடுக்க காமிங்க.
வெள்ளரிக்காய் இனிப்பு, கத்தரிக்காய் தோட்டத்துக்கு உங்க ஆத்தா பொறுப்பு. மீச விரைக்குதா?
மீசை வரைக்கல, இது வரைக்குது. ஐயா காவல்துறை ஐயா, என் மேலே ஒரு பெட்டிஷன் போடலாமா ஐயா? என்னையா சொல்றியா?
என்னையா பேசுறீங்கன்னா எதுக்கு சிரிச்சுக்கிட்டே இருக்கிய?
வெள்ளரிக்காய் போய் இடிக்குதுன்றாங்கய்யா. வெள்ளரிக்காய் வெயிலுக்கு இடிக்க தானே செய்யும். வெள்ளரிக்காய் வெயிலுக்கு இடிஞ்ச டக்கு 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 டக்கு. இது என்ன உடுக்கு? போயிடுவோமா?
வீட்டு கிளம்பலே இருக்கான்டாவன்.
இது என்ன உடுக்கு சாமி?
மரவுடுக்கு
ஏன்ட்ட ஒரு கரும்பு உடுக்கிறதுக்கு அடிக்கிறீங்களா?
கருங்கங்கடாவு.
ஓ
இப்படியெல்லாம் இந்த சாமியாவது ஓ என்ன வாந்தியா எடுக்கிற?
குரு சொல்றேன்,
சொல்லுங்க.
உனக்கு பூர்வீகம் மருதங்குடி கிராமம்.
எவ்வளவு ஆச்சரியம்.
மருதங்குடியில காலையில 5:30க்கு விடியுதுடா. கோழி எந்திரிக்குது, கோழி மேல சேவை தவுதுடா. சவுன சேவை டயர்டாயி. ஏன்
எல்லாரும் போங்க. இதெல்லாம் என்னையா ஒரு ஆச்சரியம். நான் இப்படின்னு ஆண்டுகிட்டு இந்த இங்கேயே தொங்கிடுவேன். நான் 5:30க்கு தான் முழிக்க முடியற, 5:30க்கு விடியாம அப்புறம்னா எல்லா ஊர்ல, எங்க ஊர்ல மட்டும் 5:30க்கு விடியுங்கன்னா 9:30க்கு விடியுது.
கரெக்டாக சொல்கிறல்ல, ஊம் போடு.
ஆ ஊம் இன்னும் அரை மணி நேரம் ஊம் போடணும் இந்த காசு வாங்குறதுக்கு. நான்
கோழி ரோமம் உதிருது.
ஏன் ஒட்ட வச்சிருவோமா?
உங்க கோழி இட்ட முட்டை முக்காலும் சத்தியமா வெள்ளை நிறமுடா.
ஆமா சாமி, இது எப்படி சாமி உங்களுக்கு தெரியும்?
அதே முட்டைக்குள்ள கரு சாப்பிட்டாங்க கொத்தா புர்ரு.
ஆமா, முட்டை அவிச்ச முட்டை புரு புருண்டு போக மாட்டேங்குது, அது நசுக்கி விட்டுருவாங்க முட்டை குசு மாதிரி. ஐயோ, முட்டை குசு ஞாபகப்படுத்தாதீங்க சாமி. ஒரு வேனே சாஞ்சிருக்கு.
யாரு
நான் போன வேணும்ல,
யாரு பார்த்த வேலை?
நான் பார்த்த வேலைதே.
ஏன்
அவிச்ச முட்டை எங்கள் ஆத்தா 2 முட்டையை போட்டு கொடுத்துட்டா, திண்டு விட்டு போயிட்டே வெளியே போகாம.
வாயில வரான்?
டேய் எங்கடா எதடா போடுற? டேய் நான் போட்டாலே ஒரு வண்டி சாஞ்சிருக்கு.
ஏப்பு ஏப்பு
அது யோசிக்கிறியா? ஏப்பு ஏப்புண்டா அடுத்து நம்ம என்ன சொல்றது அப்படின்ட்டு. ஏப்பு என்ன கூட இங்கே ஏப்பு ஏப்புண்டா என்ன? எங்களை ஏக்க பார்க்குறியா? இல்லை எங்களை ஏக்க பார்க்குறியான்ற. ஏப்பு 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 என்ன ஏப்பு? நோத்தா விட்டு ஏப்பு நல்லா ஏக்கிறேன் எங்களை.
முடி கருப்பு.
ஐயா யார்கிட்டயாவது மொட்டை அருவா இருந்தா இருப்பாங்க. பதமான அருவா இருந்தால் அவனுக்கு ஒரே வட்டம் வெட்டி போடல. மொட்டை அருவா இருந்தால் தான் இவனை தொங்கு வெட்டு வெட்டணும். ஓய் அரை ஒரையா தொங்கு வெட்டு வெட்டணும். முடி கருப்பு இல்லாமல் அப்புறம் என்ன பச்சையாக இருக்கும்.
ஏ சொல்றத மட்டும் சொல்றான்.
சரி ஓம்
மருதங்குடியில மழை பெய்யுது, உங்க ஆத்தா கொடைய பிடிக்கிறா.
முட்டாச்சிருக்கி போங்க. மழை வந்தா இது கூடையே பிடிக்கிறான். மழை வந்தா இது கூடையை பிடிக்கணும். ஆ
மழை தண்ணியில பிடிச்ச தண்ணியில சோறு காய்ச்சுனா வெள்ளை நிறம் அரிசி.
அப்படின்னா அடுத்து என்ன சொல்லுவோம் அப்படின்ட்டு. ஏலா ஏலா தெரியுங்களா எனக்கு ஒன்று? ஏய் நீ யாருன்னு எனக்கு தெரியும், சொல்லு சொல்லு, சமாளிக்காத.
உங்க ஐயா உங்க அப்பத்தாவ
தொங்காசு போட்டாரா?
சொல்லவே இல்லைடா. வேற ஓண்டா
எங்க ஐயா
ஐயா அவ அபதாங்கதா.
ஐயாவ அப்பத்தா திருப்பி நோத்தா.
கல்யாணம் பண்ணும் போது தாலி நிறமஞ்ச,
ஆமா சாமி, அப்படித்தான் சொன்னாங்க.
அங்கே இலவோடும் போது இல வச்ச. அப்படி சொல்றேன். தாலி கட்டி உங்க கிழவி இறங்கும் போது கிளவி சினையா நிக்கிறா.
தாலிட்டு இறங்கும் போது தனியாயிட்டாளா? அவ முதல்ல டொங்காசு போட்டாம இருக்க.
வாரு, இந்த முன்னாடி இருக்க 4 பேர் அறை வாங்க போறாங்க. நாளைக்கு பள்ளிக்கூடத்துல புழு புழுன்னு பறிச்சு எழுத மயிறு சிச்சுக்கப்பா ஈகி.
ஏய் உங்களுக்கு டொங்காசுன்னா என்னன்னு தெரியாதுடா.
கிளவி மாசமாகிறா. வீட்டுக்கு வரும்போது மயன் ரெண்டாவது பள்ளிக்கூடம் போறேன்.
மைக்கு ஆஃப் பண்ணுங்க,
ஏன்
மைக்கு ஆஃப் பண்ணுங்க.
What is mister நூக்கலாம் முண்டை?
போதும் போதும்,
ஏ என்ன முண்டை?
வேணாம் விடுங்க. நாங்கள் வச்ச காணிக்கை திருப்பி கொடுங்க.
ஏன் ஏன் மிஸ்டர் ஆந்த முண்டை
ஆ கிழவி இங்கே மாசமாக இருக்கிறான்றா, அப்புறம் ரெண்டாப்பு படிக்கிறான்ற, இதெல்லாம் என்ன பொய் சொல்கிறதுக்கு ஒரு அளவே இல்லையா கூடாங்க?
சொல்லி வரேன், ஊன்னு சொல்லு.
ஆமாம், நான் இந்த காதை வாங்குள்ள எத்தனை ஊம் போடுறது?
மயன் ரெண்டாவது வரேன். பள்ளிக்கூடம் போய் திரும்புறேன், எம்ஏ பிஎட்ரா.
போய் திரும்ப நானே
சாமி அப்படி அடிச்சு காலி பண்ணுது.
ஆ
மறுநாள் பொம்பளை புள்ள வைக்கிறா கிளவி.
திருப்பியும் மூணாவது இல்லையா?
ரெண்டாவது பிள்ளடா. புள்ள வத்து வெளியே போயிட்டு வர்றா கிளவி. புள்ள வயசுக்கு வந்து குச்சியில் உட்காந்துருக்கா.
குச்சி ஊத்தலையா? குச்சியில் உட்காரும்போது குச்சி ஊத்தலையான்ற.
ஏய் மூடிட்டுறா. சோதனை மேல சோதனை.
வேதனை மேல் வேதனை.
கிழவன் TS50 ஓட்டம் போது பெட்ரோல் போடுறேன்.
கலட்டு பைய முட்டா பைய, பச்சை தண்ணி ஊற்றிட்டு ஓட்ட வேண்டியதானே, எதுக்கு போய் பெட்ரோல் போடுறியா?
கிழவன் ஓட்டிட்டு போனேன் TS50யில் சைலன்ஸில் புகை தள்ளுதுடா.
சைலன்ஸில் போக
சத்தம் வீட்டு வேர் வீட்டு வேர்னு கேக்குது.
சைலன்ஸில் போக வரக்கூடாது, அவன் வாயில போக வந்திருக்கணும். என்னமோ என் தலையெழுத்து, இந்த காசை வாக்குள்ள நீ சொல்றதுக்கெல்லாம் நான் ஊம் போட்டு
பாலு டீப்புல காத்து போகுது.
அப்புறம் சொல்ல ஏ இன்னும் இதுக்கு மேலே நான் பொறுமையாகலாம் இருக்க முடியாது சாமி. நல்லா நான்
பக்கமேல ஜானுங்களா. ஆதி முச்சந்தி சந்துக்குள்ள அடிப்புலாங்கு.
ஆமாம், சந்துக்குள்ளே தான் அடிக்க முடியும், பெட்ரோல்ல அடிக்க முடியும்.
என்ன இந்த மொட்டை மண்டை எனக்கு என்னென்ன தெரியும்? ஏய் இங்கே வாவேன், இங்கே வந்தவனே வா வா சும்மா வா.
அதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். இப்போ
ஏ அவனை இங்கே தூக்கி விட்றான். வாடா வாடா.
சின்ன
அவன் கொண்ட மண்டையில் விபூதி எடுத்து ஒரு அறவேன்.
வாடா தம்பி வாயா. ஏய் நாளைக்கு.
வாழ சுருட்டுது. தம்பி ரெடியா? ஏப்பா உள்ள அந்த பெண்மணிக்கு பேய் குடிச்சிருக்கு.
ஆமாம் சாமி, அதுக்குத்தான் நான் குறிவாக்க வந்தேன். நீ முட்டை வெள்ளை கருப்பு வந்துக்கிட்டு.
சின்ன சின்ன பேய் ஒருத்தி சிங்கார பேய் ஒருத்தி, சின்ன சின்ன பேய் ஒருத்தி அவ சிங்கார பேய் ஒருத்தி.
ஹலோ ஹலோ,
எங்கடா மாட காணா?
அந்த சாமி வம்பு பிடிச்ச வேய் சாமி, நீ கூப்பிட்றதுக்கெல்லாம் வராது வராது கோடாங்கி வராது.
இனி அந்த பெண்மணி
நேற்று ராத்திரி அம்மா தூக்கம் போச்சுடி சும்மா, அச்சா அச்சா பச்சா கிளி.
உனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல.
இன்னும் போய் எங்கன ஆக போகுது? இன்னும் போய் நம்மளுக்கு ஆகுமா?
கல்யாணம் ஆகணும்னா
என்ன செய்யணும்?
உனக்கு பொம்பளை வேணும்.
எப்படி ஒரு ஆச்சரியம். ஏழை ஏழை ஏய் பிடிச்சப்பா பிறங்கிட்ட ஓங்கி ஒரே அடி அடிச்சு போடுடா. என்ன கல்யாணம் பண்ண பொம்பளை தானே அவனுக்கு, யாருக்கு தானே தெரியாது.
ஆத்தாடி ஆத்தா,
ஆத்தாடி ஆத்தா நல்லா வாயில வந்துடும் குண்டக்க மாட்டாக்கா.
நம்ம பிள்ளைக்கு பொண்ணு கிடைக்கலன்னு உங்க ஆத்தா
ரொம்ப வருத்தப்படுறாங்க.
பொங்க வச்சு கிண்டும் போது பொங்கல்ல முந்திரி பருப்பை போடுறாடா.
இந்த முக்கில் அமைக்க வைக்கல கோச்சுக்காதீங்க.
பொங்க திங்கும் போது இனிப்பா இருக்குடா.
ஆமாம், எல்லாரும் பொங்க கண்டும் போது காசுக்கும் கோடாங்கி சொல்கிறது மட்டும் இனிப்பாக இருக்கும்.
அப்ப உங்க அப்பா வந்து பொங்கப்பானைய கையில தொட்டு இறக்குறாரா.
இல்லையே, வாயில வடிச்சுல இருக்கணும் பொங்க பானையே. ஏய் இவன் ஏன் எத்தனை தெரியுமா, கண்டாலி உட்காந்து உட்காந்து கால் தூங்க பிடிச்சிருச்சு. அப்படியே சும்மா அது ஒன்றா ஏதாவது சொல்லிடுவாங்களாம். அதுவாது எப்படி எத்தனை மாதிரி ஏய் போடா
ஏ இந்த 4 பேர் எந்திரிச்சு போங்கடா. என்ன கிரகத்தை வச்சிருக்கிறாங்கடா.
ஏ உண்மையில சிரிக்கிறாங்க.
ஓ புத்ரா
நம்ம பயலுக மருதமணி பயலுக.
இப் கொண்டு வணக்கண்டா உள்ள அந்த பொம்பளை பிள்ளை 4 பேர் எந்திரிச்சு வீட்டு போங்க தான்.
கொடூரமா கொடூரமா. ஏ யா.